மா வடை எல்லாம்.
அந்த வண்டில கொண்டு வர வண்டில்காரத்தை வடை மாதிரி வெள்ளை மாவுல சாப்பிடக்கூடாண்டா. நான் இப்படி எதுவும் செய்தா சொல்லுவா. ஒரு நாளைக்கு பிரச்சனை இல்லை, நல்லா அழுத்தி பிணியணும்.
அம்மா மோட்டை ஓடுறா.
வெட்டுங்க கொஞ்சம் பலமா.
விரல் தைக்கிறதான் பிடிக்கும்.
அது சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா. அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா எங்களை விட்டு முத்தத்தில் தான் வளமையாக நிற்பேன். அதே போல தான் நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விரிசனம் விட்டுட்டு போயிட்டார் கடைக்கு அநேரத்தோட வாரணுன்னு சொல்லி. அப்போ நான் என்ன செய்யறேன்னா, இன்றைக்கு நாங்கள் அதால் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்வோம்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா வடை என்று சொன்னால் நான் எல்லா வடையுமே போட்டுட்டேன். கீரை வடை போட்டேன் நான், உளுந்து வடை போட்டேன் நான், கடலைப்பருப்பில் போட்டேன் நான், மற்றது வாழைப்பத்தி பூ அதில் போட்டேன் நான் வடை. அப்படி பார்த்தா நிறைய வடை மரக்கறியல் போட்டு கீரையல் போட்டுன்னு சொல்லி நிறைய வடை போட்டு நான். இன்றைக்கு அந்த வண்டில கொண்டு வர வண்டில்காரத்தை வடை மாதிரி மா வடை ஒன்று சொல்லி போட்டுட்டு அதுக்கு ஒரு வெங்காய கறி. மாவடைக்கு கூடுதலாக நான் பார்த்தேன். நான் இப்படி வெட்டிட்டு வெங்காயக்கறி தான் வச்சு கிடந்தேன். இன்றைக்கு அப்படி ஒன்று நாங்கள் போடுவோம்னு சொல்லித்தான் இன்றைக்கு நான் இதில் சொல்லி போட்டு நிற்கிறேன். அப்போ அந்த மாவடை போடுறதுக்கு வேங்கடன் விஜயநாக்கள் சொல்லிச்சுன்னா, ஓ இன்றைக்கு மாவடை அம்மா நீங்கள் குழச்சி வச்சியலன்னு சொல்லி சொன்னா இரவு சாப்பாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி. அப்போ நான் இன்றைக்கு அதை மாவடையை குழைச்சி வச்சுட்டு தான் ஆமான்னு சமைக்க போறேன். சமைச்சா தான் வேற வைக்கு சாப்பாடு. அந்த சாப்பாடு அலுவல் முடியத்தான் நான் படையல் சுடலாம். இப்ப என்ன மாதிரி எப்படி குழச்சி வைக்கிறேன்னு சொல்லி பாப்பா. அதை குழச்சி வச்சா நல்லா அந்த நாங்கள் பனிசுகள் உம் பானலுக்கெல்லாம் குழச்சி வைப்போம். முருகன் பானம் போட்டு நான் வீடியோ அதே மாதிரி ஒரு நாளைக்கு பனிசும் போடுவேன். அப்போ அதே மாதிரி நல்லா பொங்கி நல்லா பருமி வரணும். வந்தால் தான் நாங்கள் இழுத்து குழச்சி எண்ணெய் போட நல்லா புஸ் புசாண்டு வரும் பொங்கி. அப்போ எப்படி குழச்சி வைக்கிறேன்னு சொல்லி இப்போ பார்ப்போம் வாங்கோ. எங்களோட சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். அதை நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். அதை நீங்கள் பாருங்கோ வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவடைக்கு தேவையான பொருட்கள் மா உங்களுக்கு தானே நாங்கள் மா வெள்ளமா சாப்பிட்றது இல்லை, பச்சை மாவுதானே மாவடை சுடுறது. இனி சோடா துன்பம். அது அப்பச்சோடா, இது உப்பு சோடா. உப்பு பெண் போட்டால் தான் நல்லா இருக்கும் என்ன. இது உப்பு, உப்பை கூட போட்டால் சாப்பிடாம குடிக்க ஒரு ஒன்றரை பண்ணுமா என்ன உளுந்தொன்றும் போட இல்லை, பொழுது இருக்காது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா போட்டு நல்லா வடிவாக குழைச்சி வைக்கப்படும். குழைச்சி வச்சுட்டு பெரியம்மா இதை முதல் கலந்து விடுவேன். நல்லா கையால் நான் குழைக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியா விட்டு குழாச்சி வச்சுட்டு பின்ன பாருங்க வடை சுட்டுட்டு வண்டல்காரர்கிட்ட கொடுக்க போகிறோம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி என்றா பஞ்சு போல இருக்கும். அதுக்காண்டித்தான் பச்சை மா கொஞ்சம் ஆகாது உள்ளு வர்ற மாதிரி வரும். அதுக்காண்டி இப்படி குழச்சி நல்ல வடிவா உருட்டி எண்ணெய் எல்லாம் பூசி வச்சு நல்ல வடிவா மூடி விடணும், காற்று போகாத வடி. அப்பதான் பெருமை வரும். நான் வேலைக்கு நல்ல பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து ரெண்டு கருவேப்பமிலையும் போட்டு ரம்பையும் போட்டு அப்படியே வதக்கி போட்டு பால் விடாமல் கொஞ்சம் கொஞ்சமா புளியும் போட்டு சுட்டு சீனியும் அப்படியே தூவி போட்டு அதை வதக்கி எடுத்துட்டு அப்படியே இந்த வடைக்கு சாப்பிட செம்ம டேஸ்டா இருக்கும். அதுக்கு நான் காட்டையில பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன மாதிரி அதுக்கு செய்யண்டு இது வடைக்கெல்லாம் வச்சுட்டு இந்த வடை சுடுறதுக்கு முன்ன நான் காட்டுவேன். அது வெங்காயம் அதெல்லாம் சொல்லி இதுக்கு கறிக்கு தனி வெது வெதுப்பானது என்ன சொன்னா அந்த மாவடை கொஞ்சம் பிறகு அம்மா சொல்லுவா சாப்பிட இல்லாம கிடக்கன்னு சொல்லி. ஆனா அம்மா மாவன்னு சொன்னாலும் பாவம் சொல்லுவா, வெள்ளை மாவுல சாப்பிடக்கூடாண்டா நான் இப்படி எதுவும் செய்தா சொல்லுவா, ஒரு நாளைக்கு தானே அடி அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவா. அப்ப பிரச்சனை இல்லை. நல்லா அழுத்தி பிணையணும், பிணைஞ்சு உருட்டி பந்து மாதிரி வைக்கணும். சுடுதண்ணில கையில் சுடும். இதை குழாச்சி எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவெல்லாம் குழாச்சிட்டேன். குழாச்சி இப்படி உருட்டி வச்சு கிடக்குது. இதை இனிமேல் நான் நல்ல வடிவாக மூடி போட்டு மூடி போட்டு அப்படியே எடுத்து ஒரு இப்போ சமையல் முடிய எப்படி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் நினைக்கிறேன். எல்லாம் கூட்டியெல்லாம் களைய முடிய படுக்க அப்படியே நல்ல வடிவாக பொங்கி வரும், பொங்கி வரும். ரெண்டு மணி தான் சொல்ல போகிறேன். பொங்கி வரும். அதை எடுத்து உருண்டை உருண்டை அடுத்து இப்படி பெரிய ஓட்ட ஓட்டு எண்ணெயில் போட்டு எடுப்போம். சரி, வெப்பம் மூடி பாய்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு முதல்ல பார்த்துட்டு அம்மா தான் வந்து இன்ட்ரோலாம் தொடக்கினவா. அதாவது வந்து நான் வந்தோடனே வடை செய்ய மாட்டேன். உண்மைக்கு வந்து அம்மா எல்லாம் எடுத்து குளச்செல்லாம் பார்த்து வீடியோ இப்போ தான் பார்த்தேன்னா, நான் இப்போ தான் வந்து மாமான கடையால் வந்தேன்னா நேரம் சரியாக வந்துட்டு நாலு முக்கால் என்ன மாமான கடையால் வந்து குளிச்சு போட்டு இப்போ தான் வந்து நான் நிற்கிறேன்.
ம்
அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்?
மா வடை சுடப்போம்.
மா வடை தான் வந்து சொல்ல போகிறோம். அம்மா வந்து இப்போ கூப்பன் மாவு தான் கிடாக்க சாப்பிட மாட்டீங்களே.
நான் சாப்பிடுறேன்.
ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்க்க நான் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் அந்த வடை செய்கிறாக்கா வந்து அம்மா புளிக்க வச்சோம். இப்போ மாவு வந்து நல்லபடியாக புளிச்சிட்டு இப்படி வந்து அம்மா வச்ச டைம்ல இருந்து பார்க்க போய் ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட வந்து வச்சுக்கிட்டாக்க என்ன நல்ல சொப்டா வந்து மாவு வந்துட்டு இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
ஓ
அம்மா வந்து உள்ளே நிற்கிறா. இப்போ நான் வந்து உள்ள கொண்டே காட்டுறேன். வாங்க உள்ளுக்குள்ளே உள்ளுக்க போங்க அம்மா.
உள்ளுக்க போங்க. அம்மா சுழண்டு கொண்டு போகிறா. இங்கே பாருங்க முன்னுக்கு இடத்துல அமைச்சு கிடக்குன்னு.
மா நல்ல வடிவாக
ஆ
மாவடைக்கு ஏற்ற மாதிரி வந்துச்சு.
வந்துச்சு அம்மம்மாண்டு வாய்.
பெரிய வடையாக தான் இந்த செய்கிறேன்.
ம்
ஆக வச்சாங்க அவங்க.
நல்லா வந்துட்டேன்னு பெரிய விஷயம். இங்கே மாமடைக்கம்மா ரெண்டு மூணு உருண்டையாக வந்து விடுறாங்க. பொல்கை டீஷர்ட்டும் போட்டிருக்கோம். அப்புறம்
இது பெருசாக போச்சு. எண்ணெய் போட கணக்காக
என்ன கறி இருக்கு?
வெங்காயத்தில் வெங்காயத்தில் அதுக்கப்புறம் சும்மா
ம் ஆ வெங்காயத்தில் வந்து ஒரு குழம்புன்னு உரைப்பாக இருக்கணும் அந்த குழம்பு.
அது வடைக்கவை
பிரட்டி வெங்காய பிரட்டலுமே நல்லா இருக்கும். உருட்டுக்கோங்க கையில் உருட்டின மாதிரி. பெரு பழைய காப்பெல்லாம் மினுங்கு கையிலே.
உனக்கு சிரிப்பு தானே வேணும்.
சின்ன
ஓகே, இப்போ நாங்கள் வந்து உருட்டிட்டோம். இதை வந்துட்டு ஓட்ட வடை மாதிரி தானே வேறு அப்படி சின்ன நாக்கலாமாம். இது ஆளும் பெருசாக இதில் மட்டும் நாலு எடுக்கலாம்.
நல்ல இது அழுத்தமாக இருக்கும்.
ம் இங்கே வேறு அம்மா உருட்டி கொண்டு ஒரு கப்பா நஞ்சு நல்லா கடை. ஓகே, மாவடையும் இந்த கறியும் வந்து நல்லா இருக்கும். என்ன ஆகலம் பெருசுன்னா நாலு வடை தான் பெறும், சின்ன நாக்கலாம்.
காணும்
நான் தான்
இந்த அம்மம்மாவு சட்டி செய்யுதா இங்கே என்ன?
மோதம் முடிக்க போகிறார். அப்போ எண்ணெய் அடுப்பில் வரும்.
ஓகே, இங்கே பாருங்க ஒரு வடை வந்துட்டு ரெடி ஆகிட்டேன்.
அது நிர்வாகம் பண்ணலாம்.
ஒரு பக்கம் பள்ளம் தட்டி எல்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க அம்மா செய்கிறான். சரி இங்கே பாருங்க இப்படியே செய்யுங்க அம்மா காட்டுவோம்.
போக மாட்டான்.
சின்ன ஒரு ஓட்டை போட்டுட்டு
அது வரும் பெருசு.
அம்மா ஓட்டை போடுறா.
இது பொங்கி வேற வெட்டி கறி வைப்போம்.
ஓ ம்
இல்லை
ஓ பெருசாக வரும் பொங்கி
வச்சுட்டு மாவு ஒரு கோப்பைக்கு வச்சு சாப்பிடேங்க வேறு அளவு.
வரும் பொங்கி வரும் தானே வைக்க
ம் இப்படி நாங்கள் வந்து எல்லா வடையும் உருட்டி எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பார்ப்போம்.
ம் ஓகே அம்மா, இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
எல்லாம் தட்டி வச்சாச்சு.
ஓ இங்கே பாருங்க வடையெல்லாம் தட்டி வச்சாச்சுன்னு.
கொதிக்கட்டும்.
வடையெல்லாம் நல்ல வடையாக தட்டி வச்சு கிடக்கு.
இதான் பெருசு.
இதுதான் பெரிய வடைன்னு சத்தத்தை காணில அம்மம்மாண்ட இங்கே அம்மம்மா காணி. இங்கே பாருங்க அம்மம்மாவை.
வெங்காயம்
இங்கே அம்மம்மா வந்து கீழே இருந்து வெங்காயம் முட்டி நிற்கிறாங்க. வெட்டுங்க கொஞ்சம் பலாமா.
வேறு தக்கதான் வீக்கம்
ஓ வெட்டுங்க உங்களால் தான்
கட்டிக்க.
சரி இங்கே போடுவோம்.
அம்மம்மா வந்து வெங்காயம் வெட்டுறா. இங்கே நாங்கள் வந்துட்டு போடுவோமே.
ஒன்று ஒன்று தான் போட போகிறோம்.
ம்
ஓ
இது
கிலோ தான் அரி.
சின்ன சட்டி என்றதுதான் தந்தா போதும். அப்பதான் வடையும் பொங்கி ஒழும்பு.
ம்
ஆனால் இது ஒழும்பு
நல்லா வருமன். ஓகே, இது வந்து நல்ல வடிவாக பொரியட்டுமன்.
இந்த பொங்கி ஒழும்பு கொஞ்சம்.
மேலே வரும் அப்படி நீ இந்த போது பாருங்க.
ஓ சென்று இதே திருப்பி விடணும்.
ம்
திருப்பி அளவாக விட்டால் அது வேகும்.
ம்
இல்லைன்னா கருத்துடும்.
ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு பொங்கி விரட்டும் பார்ப்போமே. பார்த்தீங்க சொன்னால் இப்போ வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டு ஒன்று நாங்கள் எடுத்துட்டோம். மற்றது ம்
நல்ல பெருசாக வந்துருச்சு.
கிசோனின்ற வடை மாதிரி கிடக்கு.
ம்
ஒன்று எவ்வளோ? முப்பது ரூபா.
முப்பது ரூபா நாற்பது ரூபா
ம் நாற்பது ரூபா.
வடையில குத்துப்படுது நல்லா கரண்டி.
பத்து போட்டு
கையை மையனே மோஜன்
ஒன்றுமே இல்லை.
எப்படி வருதுன்னு பாருங்க, புரிஞ்சேன்னு ஒன்று ஒன்று போடலாம் சைட்டாரு.
அப்படியெல்லாம் போட வேண்டாம், அவசரம் வேண்டாம்.
அவசரம் வேண்டாம்.
இது
இங்கே பாருங்க, வாடகை வேறு லெவலில் அடங்க.
ரெண்டு
நான்
ம்
ஏழு வடையண்டா எனக்கு அஞ்சு, தம்பி கொண்டு அம்மா அம்மா கொண்டு.
அப்ப உங்களுக்கு வேண்டாம்.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
அப்படியே நீங்க முடிவெடுத்தீங்க.
சும்மா அந்த சோறு வளாது வளவு.
அதுதான் சும்மா இருங்க. அம்மா அஞ்சு அம்மா இங்கே பாருண்ணே.
இந்த அம்மா வடையோட எங்களுக்கு
அம்மா அம்மா இங்கே பாருண்ணே. இந்த வடை வேற ஒன்றும் போடல. நான் அப்பச்சோடாவும் இங்கே பார்த்துக்காங்க, அப்பச்சோடாவும்.
அப்பச்சோட அம்மாவும் உப்பும்.
ம் நல்லா வந்துட்டு வெங்காயம் பட்டியாச்சுண்ணே.
ம்
இங்கே பாருங்க, வெங்காய குழம்புக்கு வெங்காயம் பட்டியாச்சு.
இவ்வளோ காணும். அங்கே ஏற்கனவே எங்கள்கிட்ட கறிகள் இருக்கு.
ம் வெங்காயம் பட்டியாச்சுண்ணே.
அதை இதை சொட்டை போட்டு வதக்கி போட்டு.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ எல்லா வடையையும் சுட்டு போட்டு கறி வைக்கல காட்டுறோமே அந்த கறியை.
ம் ம்
ஏன்னு சொன்னால் நல்ல வடிவாக எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கிறதானே. பொரிச்சு எடுத்துட்டு நாங்கள் இந்த வெங்காய குழம்பை காய்ச்சிக்க காட்டுறோமே. தம்பி கருவேப்பிலை வெட்டுறான் நெஞ்சாலு. நாங்கள் வந்துட்டு வடை எல்லாமே வந்து சுட்டு முடிஞ்சு.
மா வடை ரெடி.
இங்கே பாருங்க, மா வடை எல்லாமே வந்து சுட்டு முடிஞ்சு.
இப்போ இங்கே கருவேப்பிலை
ஓகே, இப்போ நாங்கள் வெங்காய கறிக்கு வெங்காயமும் போட்டாச்சு.
உள்ளி போட்டுட்டாக்கு உப்பு போடணும்.
ம் ஆ
அடுத்து கொண்டு வரேன்.
கருவேப்பிலை வெங்காயம் உள்ளி எல்லாம் போட்டாச்சு. இது இப்போ கொஞ்சம் எண்ணெயும் போட்டு வதக்கணும். எண்ணெய் காணா எனக்கு கொஞ்சம் சின்ன சட்டினா இல்லை வேணாம்மா.
இதுதான் கணக்கு.
ம் இது வெங்காயம் எல்லாம் போகிற லெவலோட படிவா.
ம் உப்பு போடுவோம்.
உப்பு சீனி.
அதை வதங்கி கொண்டு போயிட்டு
ஆ தம்பி வடை எடுக்கக்கூடாதுன்னா
ம்
உப்பு கொஞ்சம் போட்டுறேன். பாருங்க, நல்ல உரைப்பாமல் இருக்கும் இது.
நானும் பாருங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
ஓ டீச்சரை போட்டு பண்ணுவாங்க, டீச்சரை போட்டு நாங்கள் இல்லை போங்க.
ஆ ஆ
ஓகே, வெங்காயம் எல்லாம் நல்ல வடிவாக வதங்கணும். ஓகே, இப்போ வந்து வெங்காயம் வதங்கணும். அம்மா இப்போ திடீரென்று உங்களுக்கு ஏன் இந்த ஆசை வந்தது இந்த இது செய்யணும் வந்து
என்ன எல்லா வடையும் போட்டுட்டோம். இந்த வடை நான் போடல. பின்ன இல்லை,
போட்டாங்க முதல். ஓ அத்தையாக நீ கேட்கல.
அதாத்தியாக்கள் போட்டிருக்கணும்.
ஆ இப்போ இப்போ வடை ரெடி ஆகிட்டு இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வரட்டுமே நம்ம.
ம் கொஞ்சம் தூரம்.
ஓ தூள் கொஞ்சம் போடுவோமே. வெங்காய கறி கொஞ்சம் பாதி வெங்காயம் தான் போட்டு காய்ச்சினாங்களே. ஓ கொஞ்சம் சீனி என்ன
இந்த சீனி கம்பல் மாதிரி
தம்பி அமர்த்தாதேங்கோ.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து புளி.
புளி கொஞ்சம்
ம்
கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் தம்பி. டீச்சரை போட்டு வாங்க வாட்டை போட்டு புள்ளி தண்ணியாக இருக்கு. பா நல்லா இருக்கேன்.
ம்
ஓகே, இப்போ கறியுமே ரெடி ஆகிட்டுது. தம்பி வடையை வெட்டுறா சைட்டால எல்லா பக்கமும்.
அப்படி வெட்டுற இல்லை, நீ வெட்டு.
ஆமா, அப்படித்தானே வெட்டுறது நான்.
அவன் விட்டுட்டு நீ வெட்டு. இப்படி வெட்டுற இல்லை.
இங்கே எப்படி இதை இந்த எப்படி போன பொடி இந்த பொடி சொல்லணும் பொடி இப்படி பொடி கை வைக்காத, கேமரா கை வைக்காதே.
சரி, நான்
இப்படி பொடி இங்கே பா இங்கே
அம்மா எத்தனை பேர் பார்த்துட்டு போனேன்னு கொடுக்காத.
ஆமா, இது நான் பார்க்க வேண்டியது இல்லையா?
இங்கே பாருங்க, இப்படி இப்படி தான் வந்து வெட்டணும். இங்கே
இங்க
வந்துட்டினா வாங்க.
இங்கே பாருங்க எப்படி எப்படி வெட்டுறோம்னு. ஆ சரி, அங்கே ஒரு சின்ன பொடின்னு இருக்கானுங்க. ஒவ்வொரு நாளும் பின்னி என்ன பாட்டு போட்டு பாடுறான்.
இப்படிதான் கண்ணு சிங்கக்குட்டி.
நான் வெட்டுறேன் உண்டுதான்.
அம்மா தான் போட்ட அழுவாங்கப்பா. அம்மா நாங்கள் கொடுக்காட்டி வெட்ட கொடுக்காட்டி பிடிங்க
அப்படியாது இந்த கறியை பாட்டானா
நல்லா கூட கடையில்
சாப்பிடல.
அங்கே அம்மா கை வெட்டுறது எப்படி வெட்டுறான்னு.
இது என்ன செய்யணுமெண்டா, இந்த கறி எடுத்து இப்படி வடையில் வைக்கிற நம்ம டவுனுக்கு வாங்கி சாப்பிட்டோன்னா சரியா?
ம் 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 ஆ
அப்ப உங்களுக்கு தெரியாம
மனசுதானே நீங்கள்?
ஒட்டுங்க அப்படியே.
என்ன ஒரு வடைக்கு இவ்வளோ கறி வைக்கிற?
ம் அம்மா தெரியும், நாலு வடைக்கு வைக்க போறீங்க.
இல்லை
ஆ ஃபுல்லாக வெட்டக்கூடாமா?
இவ்வளோ
சரி சார், கொஞ்சம் வட்டியை பட்டாமல் இருக்கும்.
இல்லை,
என்ன பர்கர் ஆனது
இந்தானே எதுக்கு வையன் எங்கிற அந்த கிண்ணம் இஞ்சால வாழ கொலை கொண்டு வா.
அங்கே அது பண்ண
ஆமாம், ஃபுல்லாக வெட்டாங்க, அப்படி கிள்ளி வைங்க அதுக்குள்ளே. அப்படித்தான் அப்படின்னு வாங்க.
வாழைப்பழம் மாதிரி
சரி, இப்படி தெரியும் கறி கிடக்குறது. இப்படி வைங்க. அதில் வாழைப்பழம் வித்து கொண்டு வரீங்க.
அட பச்சை வாழைப்பழம் இல்லாமடா. ஒரு கிலோ எவ்வளோ என்ன என்ன எவ்வளோ என்ன நூற்றி ஐம்பது ரூபா.
ம் என்ன நான் வைக்கிறேன் பாருங்க.
எல்லா வாழைப்பழமும் கூட வாங்க போறீங்க. வாங்கினா சாப்பிடுங்க.
பாருங்க,
இப்படி தான் மேக்கப் பண்ணாங்களே
வாழைப்பழம் மாதிரி வாழைப்பழம் மாதிரி என்ன கொண்டு கொடுங்கடா பாவம்டா.
வேறு லெவலில். ஓகே, இப்படி நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் வச்சு போட்டு பார்ப்போம்.
எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு
ம் இப்போ வந்துட்டு வடை எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டேன்னு இங்கே பாருங்க.
மாவடை ரெடி கொண்டு சாப்பிடுங்க. நான் இதில் கழுவி வச்சுக்கிறேன்.
மா வடை எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் சாப்பிடுவோமே. இப்போ வந்துட்டு தம்பி அம்மா வந்து சாப்பிட்டு டேஸ்ட் சொல்ல போகிறானே.
இப்படியே செய்த கடி
காட்டுண்டா போய் கொஞ்சம் பீச்சா பிடிக்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி
ம்
அப்பா
காட்டா ஒரு இங்கே கறியெல்லாம் வேகி எப்படி வந்துக்கணும் திறந்து காட்டன்டா அப்பா.
ம்
திறந்து காட்டி கிடக்கட்டானுங்க.
இங்கே பாருங்க, கறியெல்லாம் வேகி வேறு லெவலில் வந்துருக்குது. இப்போ சாப்பிட்டு காட்டுங்க எல்லாம்.
இதுதான் மாவடை.
இந்த வர நிஜமே இல்லை.
உழைக்குத உழைக்குத
நல்லா கூட
ம்
உப்பெல்லாம் அப்படி சொல்ல மாட்டான், சாப்பிடுவான்னு சொல்லான்.
சாப்பிட்டு முடிஞ்சா சொல்லலாம் ருசிய.
சீனியெல்லாம் போட்டு அவன் சாப்பிட்றான், அவன் அவ்வளோ டேஸ்ட் இருந்தா
கொஞ்சமா சாப்பிடுவான்.
ம் ம்
ம் ம்
இந்த கறி எல்லாத்தையும் பாருங்க அப்படி எஞ்சி வா வேறு
அந்த கறி எப்படி
ஒன்று ரெண்டு மூன்று நாலு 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 எட்டு
லெவலில் இருக்கேன்னு.
ஓ லெவல்
வடை எட்டு வடைய
ம்
எப்படி வர
நல்லா இருக்கே.
மாவடை
இப்போ கறி வித்து வித்தா எவ்வளோ
ம் ஆனால் நாங்கள் செஞ்சு விற்கலாமே இந்த வடைகள்.
நான் கூட சொல்லிட்டேன் சும்மா வரும் பாரு இந்த கடை.
ம்
நாற்பது நாற்பது ஒன்பது நூற்றி அறுபது
எண்பது. ம் சொல்லு.
நூற்றி அறுபது இருநூறு.
ஆ
எழுநூத்தி ஏழு.
ஏழுக்கு இருநூறுவா.
ஆ, ஐம்பது ரூபா அப்படி பார்த்தா ஏழுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அப்போ ரெண்டு இருநூறுவா.
ஆ, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ம்
முந்நூற்றம்பது ரூபா. இதுக்கு ஒரு கிலோ மாவே என்ன விலை? இதில் போட்டதும் பிரச்சனை. தேங்காய் எண்ணெய் காப்பத்தல் வேண்டிய அதுவும் அப்படி இடம்.
ம் சரி, நல்லா இருக்கோடா.
ம் சொல்லி போடு.
முடிச்சுக்கொள்வோம்.
இந்த வடை எப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்க.
ம் ம் நல்லா இருக்கு என்ன?
சொல்லுங்க. எங்களோட சேனலுக்கு பஸ்ட் டைம் வர நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணி அழகாக நாங்கள் வீடியோ உங்களுக்கு
இதோட இந்த வீடியோ. பாய்.
பாய்.